வகை தெரிந்து ஈண்டு அறம் புரிந்தார் பெருமையில் பிறங்கிற்று உலகு. ஐயன் வள்ளுவரை போற்றி ஐயன் வள்ளுவர் இப்படி சொல்லுகிறார்: இன்பம் துன்பம் நல்லது கெட்டது அறிந்தவர்களால் தான், அவர்கள் வழி ஏற்படுத்திய அந்த அறக்கோட்பாடுகளால் தான் இந்த உலகம் இயங்குகிறது என்று சொல்கிறார். இன்றைக்கு எப்பொழுதுமே மேடைகளில் பேசிக் கொண்டிருந்த என்னை வாழ்த்துப்பா பாட சொல்லி பணித்தமைக்கு மிக்க நன்றி. ஆனால் இன்னல் சூழ்ந்த இந்த நேரத்திலே வாழ்த்துப்பா நாம் எப்படி பாட முடியும்? நாம் வாழ்த்துகிற நிலையிலே இல்லையே. ஒரு வாழ்ந்த இனமாக இருந்தால் வாழ்த்து சொல்லலாம். வழுக்கி விழுந்த இனத்தின் அந்த இன்னல்களை பொறுக்காமல் அந்த இனத்தை தூக்கி நிறுத்துவதற்கு நம்மிடத்திலே வாராமல் வந்த மாமணியாய் விளங்கி கொண்டிருக்கும் ஐயா எரிமலையாருக்கு இது வாழ்த்துப்பாவாகவும் எடுத்துக்கொள்ளலாம், இது ஒரு போராட்ட வரலாறாகவும் எடுத்துக்கொள்ளலாம். உள் ஒதுக்கீடு நீதியா அநீதியா? இதற்கு இது இதற்கு என்று ஒன்றை ஒதுக்கிய பின்பும் அதற்குள்ளே ஒதுக்கீடு நீதியா? புதுமையா இல்லையா? வடுக மாடல் சூழ்ச்சியா? ஆட்சியே அவமான காட்சியாய் இதை புதுமை என நம்பி நாமும் தான் பொறுப்பதும் புலம்பி தீர்ப்பதும் தேவையா? பதுமையாய் இருந்தது போதுமையா? தீயாய் சுட்டெரித்தல் வேண்டும் எரிமலையாய். பதுமையாய் இருந்தது போதுமையா? தீயாய் சுட்டெரித்தல் வேண்டும் எரிமலையாய். அவனவன் மண்ணை அவனவன் ஆளாமல், அவனவன் மண்ணை அவனவன் ஆளாமல் அடுத்தவன் ஆளவே நினைப்பதால் எவனோ வீட்டில் எவனோ இருந்து சீச்சி இது தேவையா? ஆள நினைப்பது தவறில்லை, ஆள நினைப்பது தவறில்லை, அவனை ஆள விட்டதே தவறுதான். இனி மிஞ்சுமா என்றுதான் வெடித்தது எரிமலை, இனி இதுவாவது மிஞ்சுமா என்றுதான் வெடித்தது எரிமலை. வஞ்சத்தின் வேட்டை இனி தொடர்கதை. பதினெட்டு விழுக்காடு பதினெட்டு விழுக்காடு பட்டியல் மக்களுக்கென்று எழுபத்தாறு சாதிகளுக்கு உள்ளடக்கி சரிபல திட்டமோடு பட்டியல் ஒன்றும் உருவாக்கி விதி என்று அதையும் தான் பொறுத்தோம். கதியற்ற மக்களுக்கு இதுவாயிலும் கிடைத்ததென்று அதுவும் பெற முடியாமை பொறுத்துதான் காத்திருந்தோம். அதிகாரம் அடுத்தவன் கையில், அதன் காரம் மேலும் பொறுக்க முடியாமல்.
வரிசை கட்டி காத்திருந்தோம், வரிசை வைப்பார் வாழ்வு வரும் என்றிருந்தோம். புறக்கடை வழியாய் அது போன தடம் எங்கே அறியாதும் விழித்திருந்தோம். தரித்திரமே சரித்திரமாய் எழுத வந்த எக்காலத்தை எக்காலம் விடியும் என காத்திருந்தோம். அன்று அறவழி ஆட்சி ஒன்று மைசூரிலே அன்று அறவழி ஆட்சி ஒன்று மைசூரிலே கோலோச்சி பறையருக்கு இடஒதுக்கீடு அளித்தது. முடியாட்சியில் அளித்தது. ஆம், முதன் முதலில் ஒடுக்கப்பட்டோர் பட்டியலை நாட்டிலே உருவாக்கி தந்ததும் அதற்கென்று அறுபத்தெட்டு விழுக்காடு ஒதுக்கி அழியா புகழுக்கு அதுவே சாட்சி. இதன் வரலாற்றை சொல்லுவேன் கேளுங்கள். ஜெயசாமராஜ உடையாரின் மனசாட்சியும் அடுத்தவர் கோலாப்பூர் சம்பு மகாராஜும் தவிர விடுதலை இந்தியா கிழித்தது என்ன? மைசூர் அரசும் கோலாப்பூர் அரசும் அறுபத்தெட்டு விழுக்காடு தந்தபோது இந்த மதுரை ராசப்பட்டினத்தை அறமிலா வடுகராட்சி நடந்தது. நம் திவான் பகதூர் எம் சி ராஜா அவர்களும் அதன் துணைத் தலைவராய் இருந்தார். பறையர் நாட்டிலே இருந்து கொண்டு பறையருக்கு இடஒதுக்கீடு இல்லையா என பறையருக்கு இரட்டை வாக்குரிமைதான் சாலும் என போர்க்கொடி உயர்த்தினார் ராசா. அதுவே பறையர் பெருமகன் எம் சி ராஜா செய்த குற்றமாம். அவரை துரோகியாய் சித்தரிக்க அவரை துரோகியாய் சித்தரிக்க பென்னிமில் கலவரத்தை வேண்டுமென்றே கட்டமைத்து உருவாக்கி குளிர்காய்ந்தனர். இரட்டை குவளை முறை காரணம் காட்டி போராட்டத்தை நீர்த்து போகும்படி திருட்டு திராவிடம் அன்றைக்கே நரித்தனமாய் ஆடிய ஆட்டத்தை அறியாமலே பெருமகன் மயிலை சின்னத்தம்பி ராசாவும் பென்னி போராட்டத்தில் தலையிட்டார். விருட்டென்று எழுந்தது கலவாரம். தியாகராயன் முன்னின்று கலவரத்தை நடத்தினான். தியாகராயன் முன்னின்று கலவரத்தை நடத்தினான். இது வரலாறு. பிட்டிக்கே தியாகராயனுக்கோ ஒரு கல்லில் இரண்டு மாங்காய். பிட்டிக்கே தியாகராயனுக்கோ ஒரு கல்லில் இரண்டு மாங்காய். பின்னிமில் மூடினால் பிட்டி மில்லும் பாம்பே டையிங்கும் கொடிகட்டு பறக்குமே. திட்டம் தீட்டி உருவாக்கினார் பெரும் கலவரத்தை. புளியந்தோப்பு எரிந்தது. உடனே தீர்மானம் இயற்றியது நீதி கட்சி. உடனே தீர்மானம் இயற்றியது நீதி கட்சி. பறையர் இனி சென்னையிலே இருக்கக்கூடாது என்ற தீர்மானத்தை கடுமையாக எதிர் தீர்மானத்தை எதிர்த்து எதிர்த்தது. தீர்மானத்தை கடுமையாக எதிர்த்து எம் சி ராஜா நீதி கட்சியை விட்டு வெளியேறினார். நரித்தனத்தோடு காந்தியும் சென்னைக்கு வந்தார். நரித்தனத்தோடு காந்தியும் சென்னைக்கு வந்தார். நரி யுத்தி அறியா எம் சி ராஜா ஓடோடி சென்று மூஞ்சேவை சந்தித்தார். துரோகி உடனே துரோகி என முத்திரை குத்தப்பட்டார். இந்து மகா சபையின் மூஞ்சேவை சந்தித்தது.
துரோகம் என்று நீதி கட்சி லண்டனில் இருந்த திவான் பகதூர் எம் ரெட்டமலை சீனிவாசனுக்கு தந்தி அடித்து ஆட்டத்தை தொடங்கி வைத்தது. உடனே எம் சி ராஜா புறக்கணிக்கப்பட்டார். இந்து பார்ப்பனியமும் வடுக திராவிடமும் கைகோர்த்து நடத்திய நாடகத்தில் பரோடா மன்னருக்கு கணக்கராய் அன்று பரோடா மன்னருக்கு கணக்கராய் இருந்த மூஞ்சேவின் நண்பர், எந்த மூஞ்சேவை சந்தித்ததற்காக எம் சி ராஜாவை துரோகி என பட்டம் சூட்டினார்களோ அதே மூஞ்சேவின் நண்பரான அம்பேத்கர் எம் சி ராஜாவின் இடத்திலே வந்து அமர்ந்தார். வட்டமேசை மாநாட்டிலே பங்கேற்றார். காந்தி அடிப்பது போல் அடித்தார். அடிவாங்கி அம்பேத்கர் வலியால் துடிப்பது போல் துடித்தார். இரட்டை வாக்குரிமை மூழ்விடா நடத்தி இந்திய அரசியல் சட்டம் உருவாகியது. எரவாடா நாடகம் எரவாடா நாடகம் ஆரம்பமே ஆனது. தனு மணிபென் பட்டேல் என இரு இளம் சிறுவயது பெண்களோடு சிறையே காப்பரனாய் சிறுநனி அமர்ந்தது கதை எழுந்தது. அறிவாயுதம் ஏந்திய அண்ணலும் அடங்காத சூத்திர சங்கியும் போரிட்டனர். நரியிடம் தோற்றதாய் அண்ணல் தலைகுனிந்தார். தோற்றது மானுடத்தின் நீதிதானே. உத்தியோடு காந்தியும் உத்தியோடு காந்தியும் பக்தியோடு அண்ணலும் பொத்தி பொத்தி வடித்ததுதான் கத்தி மீது நடப்பதற்கு நாட்டு மக்கள் கற்றுக்கொண்ட பாடம். சத்திய சோதனையாய் எழுதி வைத்த காந்தியின் பிரம்மச்சாரிய விரதம் அதை இத்துப்போன இந்தியா எடுத்து நாளும் போற்றுது. இதற்கு மேலும் என்னவென்று சொல்வது? முடியாட்சியே மனம் வந்து அறுபத்தெட்டு விழுக்காடு இடஒதுக்கீடாய் தந்ததென்றால் குடியாட்சி கிழித்ததென்ன? அதில் வீழ்த்தப்பெற்றோர் பெற்றது என்ன? அடி தழுவும் தலித்தியம் வழித்து நக்கது என்ன? வடுகத்திடம் வாலொடுக்கி கிடப்பதென்ன? கடிக்க ஓர் எலும்பு கிடைத்தால் போதுமா? நாம் அடிக்கவே நினைத்தால் இவை தாங்குமா? எரிமலை வெடிக்காதா? எரிமலை வெடிக்காதா? மாசற்ற இனமானம் வெடித்தது பார். தறிகட்டு போய்விட்ட தன்மானத்தை மீட்பதற்கு மனமுற்று நூல் எழுதி வா என்று அறிவுலக ஆண்டோரை அழைத்தது எரிமலை. கணக்கொன்று மாற்றி எழுதென்று அறமிலா அரசுக்கு அறைகூவல் விடுத்தது. ஆட்டத்தை தொடங்கியுள்ளது. பறையருக்கும் பள்ளருக்கும் உள் ஒதுக்கீடு பறையருக்கும் பள்ளருக்கும் உள் ஒதுக்கீடு ஆந்திரமோ கருநாடோ தருவானா? புறக்கடை பெற்றெடுத்த புல்லராட்சியில் காட்சி பல நிறவெறியால் இனவெறியால் ஆடுது இங்கு. பறையரையே ஒழிப்பதுவே அதன் முதல் குறிக்கோள். பறையரையே ஒழிப்பதுவே அதன் முறிக்கோள். நீதி கட்சி எழுதி வைத்த தீர்மானம். தறிகட்டு ஆடிய பொட்டிக்கே தியாகராயலு.
எழுதி வைத்த நாடகம் ஐம்பத்தி ஒன்றிலே ஆரிய பார்ப்பனத்தி ஐம்பத்தி ஒன்றிலே ஆரிய பார்ப்பனத்தி செண்பகராமன் வழக்கு. அதில் அறுபத்தி எட்டு விழுக்காடு பதினெட்டு விழுக்காடாய் எழுபத்தி எட்டு சாதிகளுக்கு என்றானது. அவள் பொய்யாய் வழக்கு புனைந்தது பின்னரே தெரிந்திருந்தும் என்ன கிழித்தது. திறமைக்கு கூட திறமைக்கு தடை கூடாது என்று சட்டமாம் உயர்நீதிமன்றமே அன்று சொல்லிவிட்டது. அருந்ததிகள் முன்னேற நாம் தடை கிடையாது. அருந்ததிகள் முன்னேற நாம் தடை கிடையாது. தருகின்ற கைகளை தாய் என்போம். கருவாட்டு தலையன் ஆட்சியிலே கபடியாடிய கண்ணகி வாழ் கண்ணகி நகர்வாழ் கார்த்திகாவுக்கு தருவதற்கு எதிலிருந்து பரிசு பணம் தந்தனர். பறையருக்கென்று உருவாக்கிய தாட்கோவின் பணத்தை பறைமகளுக்கு தந்தனர். பறையர் பெண் வெற்றி பெற்றால் தாட்கோவின் பணத்தை தருவது பேரறிவுதான். அருந்ததிக்கு உள்ஒதுக்கீடு மட்டும் பிற குடிகளின் வயிற்றில் வைப்பதா? அறத்தின் வழி சிரிந்து அறிவின் வழி சிரிந்து வெடித்தது எரிமலை, பின் வெடிக்காதா? மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு மூன்று மூன்று விழுக்காடு உள்ஒதுக்கீடு பெற்றுவிட்ட போதும் அதற்குள்ளே முன்பிருந்த இடஒதுக்கீடு இருந்தபடி இருக்க மேலும் ஒதுக்கீடு வடுகத்திற்கு பதினெட்டில் மும்மூன்று ஆறு விழுக்காடு விதி என்று நாமும் தான் இருப்பதா? மீதமுள்ள பன்னிரண்டு எழுபத்தி இரண்டு பிரிவுகளுக்கென்றால் பெருநெருப்பாய் வெடிக்காதா எரிமலை, எரிக்காதா செந்தி? சூடற்ற தமிழருக்கு இது சாலும். குடிகெடுக்கும் திராவிடத்தின் வேறறுக்கும் செயலிதை. தமிழ் குடிகள் ஒன்றுபட்டு எழுந்து விட்டோம். துடிப்போடு விழிப்புற்று எழுந்துவிட்டது. இனியும் இடுப்பொடிக்கும் வேலை இங்கு நடக்குமா? தமிழ் குடிகள் ஒரு குடையின் கீழ் திரண்டால் மிடிமை எம்மை வீழ்த்துவது என்பது ஏது? பறையருக்கு ஒன்று செல்வேன் உருப்படதான், பறையருக்கு ஒன்று செல்வேன் உருப்படதான். தலித்திய பைத்தியம் நம்மிடமிருந்து அகலட்டும். தலித்தியம் என்னும் ஒரு புறக்கடை வழியாகத்தான் வடுகம் இங்கு நம் வாழ்வை பறிக்கின்றது. இழிந்த மலம் அருந்த கந்தல் என்று எவரும் தான் தன் குடிப்பெருமையை பீற்றுவாரா? விழிப்புக்கொள் விளக் விழிப்பு கொள்ளாமல் விளக்கம் புரியாது, விழிமூடி பார்க்கவும் முடியாது. விழிப்புக்கொள் என்றுதான் எரிமலையாரின் இந்த நூல் நமக்காக தருகின்ற நற்செய்தி. இதற்கு மேலும் சொல்ல சொல்லத்தான் வேண்டுமா? தமிழ் குடிகள் ஒன்றுபட்ட இந்த நிகழ்ச்சி தமிழ் குடிகள் ஒன்றுபட்ட இந்த நிகழ்ச்சி குதர்க்கவாதிகளுக்கு கொள்ளிதான் உண்மையில். தமிழ் கோலோச்சும் நாள் வெகு தூரமில்லை. எதற்கும் துணிந்த எரிமலையின் ஆட்டம் அறிவொளி தேற்றம் வாழ்க. சிதறி ஓடவே பகை எங்கும் வீழவே சீர்மை எழுவார் பறைக்குடியே. நன்றி, வணக்கம்.